பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி ஜெபிக்கிறதுல நம்மை பலப்படுத்துகிறார். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை பாருங்கள். இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன். ஜெபத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். ஜெபிக்க கற்றுக் கொடுத்தவர் அவர்தான். உங்களுடைய தேவைகளை என்னிடத்துல கேளுங்கள் சொல்லிட்டு வாக்கு பண்ணியிருக்கிறவரும் அவர்தான். ஜெபிக்கிறதுக்காக ஜெப ஆவியினால நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறவரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். எதற்கெல்லாம் நம்ம ஜெபிக்க வேண்டும் அப்படிங்கிறதை வேத வசனங்களில் நமக்கு வழிகாட்டி இருக்கிறவரும் அவர்தான். ஒரு சில நேரங்களில் நம்ம ஜெபிக்கிற காரியம் தேவனுடைய இருதயத்தை நெகிழ பண்ணி விடுகிறது. வாசித்த அந்த வேத வசனத்தில் தாவீதுக்கு பிறகு அவருடைய மகன் சாலமோன் ராஜாவாக ஆகுகிறார், வாலிபனாக இருக்கிறார், பெரிய தேசம். அப்போ தேவனிடத்தில் அவர் ஜெபிக்கிறார், தேவனே, இவ்வளவு பெரிய தேசத்தை நான் வழி நடத்தணும், உம்முடைய ஜனத்தை நான் விசாரிக்கணும், அதற்கு எனக்கு ஞானத்தை தாங்கன்னு சொல்லி கேட்டபொழுது தேவன் அதில் நெகிழ்ந்து போய்விட்டார். காரணம், ஒரு ராஜாவாக தேசத்தை நடத்துகிறவனாக அவனுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்திருக்கும் பாருங்கள். சத்துருக்கள் மேலே ஜெயத்தை கேட்டிருந்திருக்கலாம், அவனுக்கு பலத்தை கேட்டிருந்திருக்கலாம், பெரிய இராணுவத்தை கேட்டிருந்திருக்கலாம், தேசத்தை விஸ்தாரமாக்கும்படிக்காக கேட்டிருந்திருக்கலாம், மகிமையை ஐஸ்வர்யத்தை எல்லாம் அவன் கேட்டிருந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கேட்காமல் எனக்கு ஞானத்தை தாரும் என்று சொல்லி சொன்ன பொழுது அவன் கேட்ட ஞானத்தை அவனுக்கு கடற்கரை மணலத்தனையாக திரளாக கொடுத்தார். புத்தியையும் அறிவையும் அவனுக்கு கொடுத்தார். மாத்திரமல்லாமல் நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட முக்கியமானதை முதன்மையான இடத்துல வைத்து ஜெபிக்க நம்ம பழகி கொள்ளும்படிக்காக தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். தேவனுக்கு நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தமான அந்த காரியங்களை நம்ம கேட்கும் பொழுது, அவர் எனக்கு கொடுக்க ஆயத்தமாக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற காரியங்களை நம்ம கேட்கும் பொழுது தேவன் அதில் நெகிழ்ந்து விடுகிறார். நம்ம கேட்காத மற்ற காரியங்களை கூட கொடுத்து விடுகிறார். கேட்க வேண்டியவைகளை கேட்கும் பொழுது கேட்காதவைகளையும் கொடுக்கிற தேவன் அவர். மார்க்கு 10வது அதிகாரத்தில் பர்த்திமேயு என்கிற குருடன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் கேள்விப்படுகிறான். அந்த வழியாக ஆண்டவர் இயேசு போகும்பொழுது, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு மனம் இறங்கும் என்று சொல்லி அவன் கூவி அழைக்க தம்முடைய ஊழியர்களை ஆண்டவர் அனுப்பி அவனை அழைத்து கொண்டு வரும்படிக்காக சொல்லுகிறார். இப்போ பர்த்திமேயு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக வந்து நிற்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று சொல்லி கேட்கிறார். ஒரு குருடன் தன்னை நோக்கி கூவி அழைக்கிறான். அவனுக்கு என்ன தேவை என்கிறது ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஆனாலும் அவனிடத்தில் இப்படியாக கேட்கிறார். அப்போ அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னுடைய கண்கள் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி. எனக்கா ஒரு குருடனாக அவன் இன்னும் பல காரியங்களை கேட்டிருந்திருக்கலாம். ஆண்டவரே நான் குருடனாக இருக்கிறேன், பிச்சைக்காரனாக இருக்கிறேன், நான் வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்கும்படிக்காக எனக்கு நீங்கள் பணத்தை அனுப்புங்க, அல்லது என்னை அழைத்து கொண்டு போக அழைத்து கொண்டு வர ஆட்களை கொடுங்க, வாகனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கும் அவன் ஜெபித்திருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவரே என்னுடைய கண்கள் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லிட்டு அவன் ஜெபித்தான். அதை எதற்காக கேட்கிறானாம்? ஆண்டவரை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நான் வாழணும், அதற்காக என் கண்களை திறந்தருளும் சொல்லிட்டு அவன் ஜெபிக்கிறான். தேவனுக்கு மகிமையை உண்டாக்கக்கூடிய காரியங்கள், அவருடைய ராஜ்யத்தின் கட்டுமான காரியங்கள், நாம் அவரை பின்பற்றி செல்வதற்கான அந்த காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை முதன்மையில் வைத்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அதில் நிகழ்கிறார். நம்ம கேட்காத காரியங்களையும் நமக்கு கொடுத்து விடுகிறார். அநேக நேரத்தில் நான் இப்போ கடந்து போகிற இந்த சூழ்நிலையில், இப்போ நான் போய் கொண்டிருக்கிற இந்த பாதையில், என்னுடைய இந்த வாழ்க்கை காலகட்டத்தில் எனக்கு என்ன வேண்டும்னு சொல்லிட்டு தெரியாமல் சின்ன சின்ன காரியங்களுக்கு எனக்கு தலைவலி, எனக்கு வயிற்று வலி, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதற்கெல்லாம் நம்ம ஜெபித்து கொண்டு இருப்போம். அதெல்லாம் தேவையானவைகள். ஆனால் அதை காட்டிலும் முக்கியமான தேவைகள் என்று சொல்லிட்டு நம்ம ஜெபிப்போம்னு சொல்லிட்டு தேவனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். குடும்பத்தில் ரட்சிப்பு இல்லாமல் இருக்கும், அதற்காக நம்ம முக்கியமாக ஜெபிக்கணும்னு சொல்லிட்டு தேவன் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பார். ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, சபை கூடி வருதல் பாதிக்கப்பட்டிருக்கும். அப்போ என்னுடைய பிள்ளைகள் அந்த தடைகளை நீக்கும்படிக்காக என்னிடத்துல கருத்தாக ஜெபிப்பார்கள் என்று சொல்லிட்டு அதை முக்கியப்படுத்தி அதற்காக தேவன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார். அங்கே சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ஐக்கியம் இருக்காது, கீழ்ப்படிதல் இருக்காது. ஆனால் மற்ற மற்ற காரியங்களுக்காக நம்ம திட்டமிட்டு அதற்காக ஜெபித்து கொண்டிருப்போம். ஆனால் தேவனோ இந்த முதன்மையான காரியங்கள், முக்கியமான காரியங்கள் இதற்காக ஜெபிப்பார்கள் என்று சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பார். இதே மார்க் 10வது அதிகாரத்தில் இயேசுடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் வந்து, ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் ஒரு காரியத்தை கேட்கப் போகிறோம், நீர் இதை எங்களுக்கு செய்ய வேண்டும் என்பதாக. ஆண்டவர் பர்த்திமேயுவிடத்தில் சொன்னது மாதிரியே நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்று சொல்லி கேட்டபொழுது அவங்க சொல்கிறாங்க, நீர் உம்முடைய மகிமையில் வரும்பொழுது உம்முடைய வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலேயும் நாங்கள் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னத்தை கேட்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியல. என்னுடைய வலது பாரிசத்துலேயும் என்னுடைய இடது பாரிசத்துலேயும் யாரை உட்கார வைக்க வேண்டும் என்கிறது என்னுடைய காரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்தையே அவர் தள்ளிவிட்டார் பாருங்கள். அப்படிதான் பல நேரங்களில் எதை கேட்கிறோம் என்று சொல்லிட்டு தெரியாமலேயே எதற்கோ மற்ற காரியங்களுக்கெல்லாம் நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் அவருடைய சித்தத்தில் இருக்கிற காரியங்களை, அவருக்கு மகிமை உண்டாக்கக்கூடிய காரியங்கள், அவருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்கள், அவருடைய பரிசுத்தத்தின் காரியங்கள், அவருடைய ஒழுங்குகள், அவருடைய வார்த்தையில் வைத்திருக்கிற சித்தத்திற்குரிய காரியங்கள், அதை ஜெபிக்கும்படிக்காக இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, கர்த்தாவே, உம்மிடத்தில் முதன்மையானவைகளை, முக்கியமானவைகளை, தேவனுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறவைகளை, உன்னதமானவைகளை, உம்முடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை, உம்முடைய பரிசுத்தத்துக்குரிய காரியங்கள், உமக்கு மகிமை உண்டாக்குகிற காரியங்களை நாங்கள் ஜெபித்து உமக்கு சாட்சிகளாக இருக்கும்படிக்காக நீர் எங்களை பலப்படுத்துவீராக. உம்மிடத்தில் இன்றைக்கு நாங்கள் ஞானத்தை கேட்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதலை கேட்கிறோம் கர்த்தாவே. இதோ ஊழியங்களிலே எழுப்புதலை கேட்கிறோம் கர்த்தாவே. ஆத்துமாக்களின் அறுவடையை நாங்கள் கேட்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய பரிபூர்ண சித்தத்திலையும் உம்முடைய திட்டத்திலையும் நீர் வைத்திருக்கிற நன்மைகளை நாங்கள் கேட்கிறோம். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லி விசுவாசித்து உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். ஜீவனும் வல்லமையும் உள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.